வணக்கம் அன்பிற்கினிய ஆன்மீக பக்தி நேசர்களே. திருப்புகழ் பாடல்களிலே உங்கள் அனைவருக்கும் அறிமுகமான பாடல் ஒன்று உண்டு. இந்த பாடலை தெய்வீக பாடகரையே t m soundararajan அவர்கள் பாட நேர்ந்தது. இந்த பாடலுக்கான பொருள் என்ன என்று அவர் கேட்டபொழுது இசையமைப்பாளரால் பொருளை கூற அறியவில்லை. அவர் இதன் பொருள் அறியாது நான் பாடமாட்டேன் என்று திருமுருக கிருபானந்த வாரியார் ஐயா அவர்களை சந்தித்து இந்த பாடலை கொடுத்து அதனுடைய பொருளை கேட்டபொழுது அவர் தெளிவாக எடுத்து இதுதான் இதற்குரிய பொருள் என்று விளக்கிய பிறகு இந்த பாடலை பாடினார் என்று கூறுவார். சரி, அது எந்த பாடல் என்று நமக்கும் கேட்க ஆவலாக இருக்குல்லவா? முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருவர என ஓதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர முப்பத்து மு வர்க்கத்தமரரும் அடிவேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளை தித்தித்தைய ஒத்த பரிபுர நிற்பத்தம் வைத்து பைரவி திக்கொட்கக நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப ஒரு இக்கு திரி கடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புகை புக்கு பிடியன முதுகூகை கொட்புற்றெட நட்பற்ற முனரை வெட்டி பழியிட்டு குலகிரி உத்துப்பட ஒத்துப் பொறவள பெருமாளே என்கின்ற இந்த பாடலை மிக அழகாக பாடியிருப்பார். இன்று வரையில் இந்த பாடலை பற்றி நாம் அனைவரும் சிலாகித்து பேசிக் கொண்டிருப்போம். முருகன் அருணகிரிநாதருக்கு முதன் முதலாக அடியெடுத்து கொடுத்த இந்த பாடல் வரி என்று கூறுவார்கள். அதாவது இதனுடைய பொருள், வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையும் இளநகையும் அமைந்த தேவயானை தேவியின் தலைவனை, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞான குருவே என்று துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனார்க்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் எனும் மந்திரத்தை உபதேசித்து மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா திருமாலாகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே, ராவணனுடைய பத்து தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்திர மலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவு ஆக்கி நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளை பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ. தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும் கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும் எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்டபைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு திரிகடக என்ற தாள ஓசை கூறவும் கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்திலே முழக்கவும் போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு குக்கு குகு என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாக சுழன்று மேலே எழவும் சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குல மலை கிரௌஞ்சகிரி தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே.
என்று கூறுவதாக இந்த பாடலினுடைய பொருள் அமைகிறது. இந்த விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.